வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்து நான் சொன்னால், இந்த வீடியோ தான் நான் ரீசார்ஜ் சம்பந்தமாக கதைக்கிற கடைசி வீடியோவாக இருக்கும். உறவுகள் ஒருத்தரும் என்ன கோவிக்காதீங்க. என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட வீட்டில் எங்களோட குடும்பத்திலேயே என்னுடைய மனைவி கூட பேசுகிறா. அதோடு சேர்த்து என் தங்கச்சி, எங்களுடைய அண்ணா எல்லாம் வந்து கொஞ்சம் பேசினான். என்ன காரணம்னு சொன்னால், நான் வந்து ரெண்டு நேரம் போலீஸுக்கு போய் வந்துட்டேன். மற்றது வந்து எனக்கும் போலீஸால் கட்டசி வார்னிங் தான் தந்து இருக்கணும். இனிமேல் நீ ரீசார்ஜ் சம்மந்தமாக கதைச்சி ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டு ஒரு சர்ச்சையாகி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பெருமை இருந்தால் உன்னைய நாங்கள் அடைப்போம் அப்படி என்று தான் சொல்லி விட்டுட்டினோம். அது நியாயமான கருத்தாண்டு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், அந்த நான் கதைச்சது வந்து அந்த வெடிக்கும் என்ற வசனம் வந்து அது வந்து உலகத்துக்கு தப்பாக போயிட்டுது, குண்டு வெடிக்கும் என்ற மாதிரி போயிட்டுது. நான் ஏற்கனவே முதல் வீடியோக்களில் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தேன் நான். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் என்ன காரணம்னு சொன்னால், எனக்குன்னு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும், சின்னாக்கள். அப்போ அவைன்ற நலன் கருதி நான் வந்து இந்த சமூகத்தில் சில விஷயங்களை வந்து சரி கொஞ்சம் பொறுமையாக கையாண்டு போவோம் கதைப்போம்ண்டு நினச்சிருக்கிறேன். அதால் தான் நான் ரெண்டு ரெண்டு நாளாச்சு இன்றைக்கு வீடியோ ஒன்று போடலை. நான் என்ன காரணம்னு சொன்னால் இந்த கா இதுக்காகத்தான், இது இதான் ஒரு மெயின் காரணம். மற்றும்படி பொலிஸுக்கு போனான். பொலிஸுக்கு போனால் அந்த இந்த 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 வெடிக்குமன்ற விஷயத்துக்கு வந்து அவையில் குண்டு வெடிக்குமென்ற சொல்லி தான் அந்த கேஸ் போட்டிருந்தது. அது அவன் பக்கம் பிழை இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், நான் கொஞ்சம் ஆவசப்பட்டு கதைச்சிட்டேன். அப்புறம் நான் மன்னிப்பு கேட்டேன். உண்மையை சொல்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டேன். நான் அந்த விஷயத்தின் புள்ளைன்றதை வந்து நான் மன்னிப்பு கேட்டேன். மற்றது வந்து போலீஸாக்களும் வந்து இப்போ எப்படி அதை எனக்கு ஒரு அட்வைஸ் தந் தந்த வேலைன்னு சொன்னால், நீ வந்து சரியாக இருக்குது, நீ சில விஷயம் கதைக்கிற சரியாக இருக்குது, ஆனால் நீ ஒரே ஒரு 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 என்ன பிரச்சனை, ஒரே ரீச்சாவோட சண்டை சண்டை பிடிக்கிற மாதிரி கதைக்கிற, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். உண்மையிலே எனக்கும் அவைகளுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லையப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எனக்கு இந்த மில்லர் அண்ணான்ற பேர் வச்சது அந்த விஷயத்தில் தான் கொஞ்சம் முரண்பாடு இருந்தது. உண்மையை சொல்கிறேன், ஒரு கருத்து முரண்பாடு இருந்தது. அப்போ அந்த விஷயத்திலேயும் வந்து அவைகள் விளக்கமாக அங்கேயே சொல்லிவிட்டது. அப்படி என்று சொன்னால் அந்த விஷயமும் நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம். படத்துக்கு வந்து வேறு பேர் வச்சிட்டோம். அப்போ இப்போ நான் அந்த படத்துக்கு நாங்கள் வேறு பேர் வச்ச அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனைன்னு திரும்ப அங்கே அடிச்சினோம். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட தமிழர்களுக்காண்டி ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு எங்களுக்கு ஒரு வெற்றி கூட கிடைக்கல. ஆனால் நாங்கள் தோத்துட்டோம்ன்றதை விட இருக்கப்படுற எங்களோட எங்களோட சமுதாயத்துக்கு, எங்களோட தலைமுறைகளுக்கு எங்களோட எங்களுக்காக மரணம் அடைஞ்ச மாவீரர்கள்ட்ட பேர்களை வந்து உண்மையிலேயே என்னால் விட்டு கொடுக்க இல்லாமல் இருக்குது. உண்மையான விஷயத்தை சொல்கிறேன். அது அது தப்போ சரியோன்றதை விட என்னால் அதை விட்டு கொடுக்க இல்லாமல் இருந்த ஒரு விஷயத்தால் நான் வந்து அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தேன். நான் அது வந்து நான் கதைச்சதுக்கு பிறகு நிறைய பேரால் எதிர்க்கப்பட்டு அந்த பேர் வந்து மாற்றணுமென்று சொல்லி அவைகளுக்கும் இந்த படக்குழுவினர்களுக்கும் ஒரு நிறைய உறவுகள் வந்து கதைச்ச இடத்துல இப்போ வந்து அந்த படத்தின் பேர் மாற்றப்பட்டிருக்கு. நன்றி நன்றி, நீங்கள் அந்த படத்தின் பேர் மாற்றினதுக்கு நன்றி. படத்தின் பேர் வந்து போராட்ட மாமினி. கண்டிப்பாக உங்களோட படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்படியான இது இதுகளுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவோம். அதான் நான் உண்மையை சொல்லுவேன். நான் வந்து எனக்கு வந்து பின்னணியில் வந்து பெரிய அளவில் நான் அதை செய் இதை செய்யண்டு என்னை ஒரு தரம் தூண்டுறையில் நல்லது கெட்டது கதைச்சால் தம்பி கதைக்கிற சரி புல அப்படித்தான் உறவுகள் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் தெரிவின மொழியை நீ இப்படி போன்னு சொல்லி இப்படி செய்யன்னு சொல்லி எனக்கு எவருமே பின்னணியில இருந்தே செயல்படுறையில என்ற நல்ல நல்ல கருத்துகளுக்கு அவைகள்ட்ட ஒரு ஒரு சப்போர்ட்டை தெரிவினோம், அவ்வளவுதான். எனக்கு இவ்வளவு நாளும் ஆதரவு தந்த உறவுகளுக்கு நன்றி. எனக்கு இன்னும் ஆதரவு தேவை, உண்மையை சொல்கிறேன். நான் வந்து இந்த யூடியூப் ரன் பண்ணுறதுக்கு மெயினான காரணம் வந்து நிறைய பேருக்கு தெரியும். நான் வந்து இந்த உதவி திட்டங்கள் உதவி திட்டங்கள் என்று கணக்கு பெற்ற வீடியோக்கள் போட்டு எனக்கு உண்மையிலே உதவிகள் கிடைக்கல. ஒரு சில உதவிகள் கிடைச்சது, நிறைய பேருக்கு கிடைக்கல. அப்போ நான் வந்து அவைகளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். நான் நான் இப்படி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று திறக்கிறேன், அதில் நல்ல வருமானம் வந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். நான் அந்த ஒரு அடிப்படையில் தான் நான் உண்மையிலேயே இந்த யூடியூப்பை வந்து ஒரு போராட்ட களம் மாதிரி கொண்டு போகிறேன். உண்மையாக இது இது எனக்கு ஒரு போராட்டம் அப்படி அந்த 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 அப்படி நான் போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த விஷயங்களில் தான் சில வேளைகளில் வந்து நான் சில விஷயத்தை ஒரு விமர்சனமாக கொண்டு வரையக்குள்ளே எனக்கும் எனக்கும் உண்மையை சொல்கிறேன், எனக்கும் சரியான கவலை இருந்தது மனசில். என்னென்னு சொன்னால், என்னடாப்பா இவ்வளோ பேர் யூடியூப்பில் கதைக்கிறாங்க, எவ்வளோ பேர் தப்பு தப்பாக எல்லாம் கதைக்கக்குள்ளே இவங்க பொலிசு கொடுக்கல, என்னைய மட்டும் கொடுக்குறாங்களேன்னு சத்தியமாக நான் வேதனைப்பட்டேன். நான் அப்போ இந்த வேதனைக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வீடியோக்களை ஃபுல்லாக பாருங்க, தயவு செய்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க. எனக்கு வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து நான் போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மற்றது இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், கும்பிட்டு ஒரு ஒரு மண்டாட்டத்தோட கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்க கண்டிப்பாக. நான் நான் இந்த யூடியூப்பில் ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் எவ்வளவு நல்லது செய்வேன், என்ன செய்கிறேன், அட இந்த தம்பி இப்படியான ஒரு ஒரு முயற்சி எடு எடுத்திருக்கிறானே, இப்படியான ஒரு முடிவில் இருந்தவனை நாங்கள் கனதூரமாக கன நாள் விட்டுட்டோம்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வேதனைப்படக்கூடாதுன்னு நினைச்சா கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. உண்மையாக தான் சொல்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் முழுசாக பாருங்க, முழுசாக பாருங்க. நான் கணக்கு நிமிஷம் போடுறேன், எட்டு பத்து நிமிஷத்துக்குள்ளேயும் போடுறேன் நான். இதை நான் இதில் தெரியப்படுத்துறேன்னு சொன்னால் எனக்கு அடுத்த கட்டம் நகர்ந்து போகலாமல் இருந்தால் நான் அப்படியே கொஞ்சம் டென்ஷன் ஆகுறேன், யோசிக்கிறேன், அவ்வளவுதான். என்ன சொல்லுங்க பாப்போம். நான் டெய்லி கூலி வேலைக்கு போவேன், எட்டு அவான்ஸ் எடுத்துட்டு போய் சீமேந்துகள் தூக்கி பறிச்சுட்டு வந்து இரவில் சும்மா டைம் இருக்கக்குள்ளே வீடியோ எடுத்து போடுவேன். அவ்வளோதான் என் ஒரு இது. அதில் வந்து நான் கதைக்கிற விஷயங்கள் நல்லதாக இருந்தால் நிறைய பேர் ஆதரவு தந்து என் வீடியோ பார்த்துருக்கிறீர்கள், நன்றி. இனி இனி உங்களோட கையிலான் இருக்குது. நான் வந்து இனி இந்த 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 சில விஷயங்களை வந்து யோசித்து ஒரு நல்ல விளக்கமாக அறிஞ்சு சில விஷயங்கள்லாம் கதைப்பேன். அதான் உண்மையிலேயே ஒரு நல்ல ஏன்னு சொன்னால் நான் டென்ஷன் ஆகி கோபத்தில் கதைக்கிற வசனங்கள் சிலது வந்து எனக்கு விபரீதமாக முடியுது. உண்மையை சொல்கிறேன், நான் கொஞ்சம் கொஞ்சம் மனசில் சரியான ஒரு ஒரு வலிக்குள்ளே தள்ளப்பட்டுட்டேன். உண்மையை சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்ல போனால், என்னைய விசாரிக்கக்குள்ள விசாரிக்கக்குள்ள அவன் அந்த என்னை விசாரிக்கவேண்ட ஒரு மனநிலை வந்து இவன் வந்து ஒரு புத்தி இல்லாதவன், ஒரு புத்தி கொஞ்சம் மூளை பிரச்சனை இல்லை இருக்கு போல இருக்குன்ற மாதிரி ஒரு பார்வையில் என்னைய பார்த்துட்டு நான் எனக்கு அது கொஞ்சம் மனசுக்கு வேதனையாக இருந்தது. நானும் அதுக்கேற்ற மாதிரியே விட்டுட்டேன். சரி, எதுவாக இருந்தாலும் நான் அந்த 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 குண்டு வெடிக்குமென்ற மாதிரி கதைச்சேன்னு சொல்லி கேஸ் வந்தோடனே நானும் கொஞ்சம் கொஞ்சம் அச்சப்பட்டுட்டேன். உண்மையை சொல்கிறேன், நான் கொஞ்சம் அச்சப்பட்டுட்டேன். அப்போ அதால் என்னைய வீட்டை விட்டால் காணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அப்போ என் மனசு செட்டியாக வேதனைப்பட்டுட்டுது. இதான் உண்மை, இதுதான் உண்மை. என்னென்னு சொன்னால் நான் நிறைய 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 நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் இதுக்கு வந்தேன் நான். அது எனக்கு கொஞ்சம் அது ஒரு நான் உண்மையிலே இன்னும் அதுலேருந்து மீண்டு வரையில தெரியும் தானே. ஒரு ஒரு நான் வந்து ஒரு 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 சில விஷயத்தை வந்து அப்படியே சடாரண்டு காய்ச்சிடுவேன். அதான் உண்மையான ஒரு இது. ஓகே உறவுகளே, நான் உங்களை ஆரையும் மனசை புண்படுத்துகிற மாதிரி எதுவும் செய்திருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இனி வரும் காணொளிகள் வந்து உறவுகள், என்னைய பிடிச்ச உறவுகள் எனக்கு கொமெண்ட் பண்ணுங்க. தம்பி நீ இப்படியான வீடியோ செய்யடா என்று ஒரு கொமெண்ட் பண்ணுங்கோ, நான் அதே மாதிரி செய்கிறேன். மற்றது நான் இனி யோசித்து ஒவ்வொரு தர விமர்சனம் வச்சு தாக்கி கதைக்க நான் உண்மையிலேயே விரும்பலை.
அது அது நாங்கள் வந்து ஒரு நாம் நான் வந்து ஒரு பணப்பலம் இல்லை என்னட்ட. அப்போ ஒரு ஒரு தப்போ சரியோ ஒரு பணப்பலம் இருக்கிற ஆக்கள்கிட்ட போய் நான் இருக்கிற ஆக்களை விமர்சனம் வைக்கக்குள்ளே எனக்குத்தான் அது அடியாக விழுது. நான் நான் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இதாக தான் செய்ய வலிக்கிட்டேன். அப்போ அது வந்து எனக்கு உண்மையில் எனக்கு ஒரு அடி விழுது. அப்போ அதை அதை என்னால் கொஞ்சம் டைட் பண்ணி சொல்ல தெரியலை. என்னை டைட் பண்ணி கொஞ்சம் பிடிச்சி போக எனக்கு அது கொஞ்சம் தாக்கி பிடிக்கலாம கிடாக்கு. உண்மையை ஒத்துக்கொள்கிறேன் நான். நீங்கள் பெரிய ஆக்கள், நன்றி. ஓகே உறவுகளே, இந்த வீடியோவை தட்டாமல் பாருங்கோ, எனக்கு ஒரு ஆதரவை தாங்கோ. ஓகே.